Hello friends, welcome back Speed News channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தாங்க நான் உங்களுக்கு இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரங்கிறத பார்க்கலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டிசம்பருடைய இருபத்தி ஏழாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து சோபகிருத ஆண்டு ஒன்பதாவது மாதமான மார்கழி மாதத்துடைய பதினோராம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த புதன்கிழமை அனைவரும் கட்டாயம் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான புதன்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன அனைவரும் கட்டாயம் செய்ய வேண்டிய ஒரு புதன்கிழமைன்னு கேட்குறீங்களா? நூறு ஆண்டுகளுக்கு பிறகு ஆருத்ர தரிசனமானது திருவாதிரை நட்சத்திரத்தில் இந்த நாளில் வந்து வருது. அதனால் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு நாளாக குறிப்பிடப்படுது. நாளைய இந்த சக்தி வாய்ந்த நாளில் ஆருத்ர தரிசனம் கட்டாயம் செய்யணும். ஆருத்ர தரிசனம் செய்தால் கோடான கோடி புண்ணியம் கிடைக்கும். அதை விட நாளை நாள் சுமங்கலி வரத்தை பெற பெண்கள் வந்து விரதம் இருக்கணும். அந்த விரதம் இருக்கிறது எப்படி? பெண்கள் கல்யாணமானவர்களாக இருந்தீங்கன்னா மாங்கல்ய சரடு நாளை நாள் மாற்றணும். அந்த மாங்கல்ய சரடு மாற்றுவதற்கு நல்ல நேரம் என்ன, அதெல்லாம் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய ஒவ்வொருவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாங்கல்ய சரடு மாற்றுறது எப்படி அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த நேரத்தில் மாங்கல்ய சரடை மாற்றுங்க. அதெல்லாம் தான் ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் மார்கழி மாதத்தில் திருவாதிரை நட்சத்திரம் சிவபெருமானுக்கு உரிய நட்சத்திரம். இந்த நாளன்னைக்கு அனைத்து சிவன் கோவில்கள்லையுமே நடராஜருக்கு சிறப்பு அபிஷேகங்களும் அலங்காரங்களும், அதை விட அவர் ஆனந்த தாண்டவாடக்கூடிய அந்த நிகழ்ச்சியுமானது அரங்கேறும். அதை பார்க்குறதும் சரி, அதில் நாம் வழிபாடு செய்கிறதும் சரி, நமக்கு அதில் கோடான கோடி புண்ணியம் கிடைக்கும். அதில் பெண்களுக்கு தாங்க நாளை நாள் ரொம்ப முக்கியமானதாக குறிப்பிடப்படுது. அதனால் இந்த வீடியோவை பெண்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து நாளை ஒரு மணி நேரம் செய்ய வேண்டிய இந்த விஷயத்தை தெரிஞ்சு அதை அப்படியே செய்து நடராஜருடைய அருளை வந்து பெற்றுக்குங்க. வாங்க என்ன பண்ணுங்கிறத இப்போ பார்க்கலாம். புனிதமாக கருதப்படக்கூடிய இந்த மார்கழி மாதம் இறை வழிபாட்டுக்கு மிகவும் உகந்த மாதமாக சொல்லப்படுது. மேலும் இந்த மாதத்தை இன்னும் சிறப்பாக்கக்கூடிய வகையில் நாளைய புதன்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆருத்ர தரிசனமானது வருகின்றது. மேலும் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய இந்த திருவாதிரை நட்சத்திரத்தன்று சிவபெருமான் இருக்கக்கூடிய அனைத்து ஆலயங்கள்லையுமே மகா அபிஷேகமானது நடைபெறும். தமிழில் திருவாதிரை நட்சத்திரத்தை தான் வடமொழியில் ஆருத்ரா என்று சொல்லுவாங்க. இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் நாம் எப்படி நாளை நாள் விரதம் இருந்து சிவபெருமான வழிபாடு செய்கிறது, அதுவும் குறிப்பாக சுமங்கலி பெண்கள் எப்படி நாளை நாள் விரதம் இருந்து எந்த நேரத்தில் திருமாங்கல்ய சரடு மாற்றுவது என்பதை பற்றிய சில முக்கியமான ஆன்மீக ரீதியான சில தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ண போகிறேன். அதை தான் ஒவ்வொருவரும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இந்த திருவாதிரை நட்சத்திரம் வரக்கூடிய நாளன்று, அதாவது நாளைய நாளன்று என்ன பண்ணும் அப்படிங்கிறத இப்போ சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. நாளைய அதிகாலையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்திரிச்சு கொள்ளணும். பிரம்ம முகூர்த்தம் அந்த மாதிரி எந்திரிச்சு கொள்ளணும். அந்த மாதிரி எந்திரிக்க முடியலனாலும் நாளை ஒரு நாள் அலாரம் வைத்து எந்திரிச்சு கொள்ளுங்க, வேறு வழி கிடையாது. இதை நாளை நாள் பிரம்ம முகூர்த்தத்துல இருந்து தான் நாம் ஸ்டார்ட் பண்ணோம். நாளைய அதிகாலையில் எந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று அங்கு நடராஜரை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தரிசனம் செய்ய வேண்டும். ஃபஸ்ட்டு காலையில் செய்ய வேண்டிய மெயின் கான்செப்டே இதுதான். மெயின் கான்செப்ட்னா காலையில் எந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய நடராஜர் கோவிலுக்கு சாரி சிவன் கோவிலுக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய நடராஜரை தரிசனம் செய்ய வேண்டும். அதுதான் மெயின் கான்செப்ட்னு சொல்கிறேன். ஸோ நாளை நாள் ஆக்கல், காத்தல், அருளுதல், மறைத்தல், அழித்தல் இந்த என்ற ஐந்து தொழிலை செய்யக்கூடிய பஞ்சசாசர நாமத்தை கொண்ட சிவபெருமானை நாளை நாள் நடராஜர் ரூபத்தில் தான் நாம் வணங்கணும். அதுவும் நாளைய திருவாதிரை நட்சத்திரத்தில் நாம் தரிசனம் செய்வது மிக மிக சிறப்பு. அதனால் காலையில் எந்திரிச்ச உடனே குளித்து முடிச்சுட்டு ஆருத்ர தரிசனத்தில் கலந்துக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல வந்து நடராஜரை வந்து தரிசனம் பண்ணிடுங்க. காலையில் ஃபஸ்ட்டு வேலையாக அதை செய்திடுங்க. மேலும் இந்த வருடம், அதாவது நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சரியாக இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இந்த திருவாதிரை நட்சத்திரம் வருகிறது இல்லை. அதனால் நாளை நாளே விரதம் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறவங்க நாளை தினம் அதிகாலையில் நீங்கள் எழுது சுத்தமாக குளித்து விட்டு வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் கோவிலுக்கு சென்று அதிகாலையில் சிவபெருமானுக்கு நடக்கக்கூடிய அபிஷேகங்கள் கண்குளிர பார்த்து அதன் பின்பு எழுந்தருளக்கூடிய சிவபெருமானுடைய ஆருத்ர தரிசனத்தையும் தரிசிக்க வேண்டும். அதனால் நாள் ஃபுல்லாக நாளை நாள் விரதத்தை வந்து இருக்க வேண்டும். ஒருவேளை கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் கண்டிப்பாக நிறைய பேர் இருப்பீங்களே, அப்படி இருக்கிறவங்க சிவபெருமானை வீட்டில் இருந்தபடியே நினைத்து பூஜை அறையில் தீபம் காலையில் ஏற்றி வைத்து விட்டு உங்களுடைய விரதத்தை வந்து காலையிலே வந்து ஸ்டார்ட் பண்ணிடணும். விரதம் இருக்க முடிகிறவங்க கோவிலில் போய் விரதம் இருக்கலாம், கன்னி பண்ணலாம். ஒருவேளை கோவிலில் போய் விரதத்தை கன்னி பண்ண முடியாதவங்க வீட்லேயே நாளை நாள் விரதம் வந்து கண்டினியூ பண்ணலாம். வீட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் சொன்னது போல் காலையில் எந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு பூஜரையில் சிவபெருமானை நினைத்து தீபம் ஏற்றி வைத்து விட்டு உங்களுடைய விரதத்தை வந்து தொடங்குங்க. தொடங்கினதுக்கு அப்புறமா நாளை மாலை ஆறு மணிக்கு வரைக்குமே விரதம் இருக்கணும். ஆறு மணிக்கு பிறகு பால் பழம் சாப்பிட்டு அல்லது ஏதாவது பலகாரம் சாப்பிட்டு உங்களுடைய விரதத்தை வீட்டில் முடித்து கொள்ளலாம். இது நாளை நாள் பொதுவாக எல்லாரும் நீங்கள் செய்யக்கூடிய காமன் விரத முறை தான். ஸோ இந்த மாதிரி தான் நாளை நாள் விரதம் வந்து இருக்கணும். விரதம் இருக்க முடியாதவங்க ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஆருத்ர தரிசனத்தில் கலந்துக்குங்க.
ஆருத்ர தரிசனத்தை பாருங்க, அதுவே போதுமானது. குறிப்பாக நாளை தினம் சுமங்கலி பெண்கள் எப்படி விரதத்தை மேற்கொள்ளணும்? சுமங்கலி பெண்கள் காலையில் எழுந்த உடனே எண்ணெய் தேய்த்து சீயக்காய் வைத்து மஞ்சள் பூசி நாளை ஒரு நாள் குளித்து விட வேண்டும். அதுதான் நாளை நாள் குளிக்கிறதுக்கான அடையாளம். அதன் பின்பு உங்களுடைய பாரம்பரிய முறையில் முடிந்தவர்கள் புடவை கட்டி கொள்ளுங்க. முடியாதவர்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய ஆடை எது உங்களுக்கு கரெக்டாக இருக்கோ அந்த ஆடையை வந்து உடுத்தி கொள்ளுங்க. ஆனால் நைட்டியெல்லாம் வந்து போடக்கூடாது இந்த வழிபாடு செய்யும் போது, அதை மட்டும் பார்த்துக்குங்க. ஸோ குளித்து முடிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் புதுசாக போட்டதுக்கு பின்னாடி பூஜாரையை வந்து சுத்தம் செய்து கொள்ளுங்க. சுவாமி படங்களுக்கு பூக்களால் ஃபஸ்ட்டு உங்கள் கைகளால் அலங்காரம் செய்து கொள்ளுங்க. அதுக்கப்புறம் தீபம் இருக்குல்ல, மகாலட்சுமியுடைய விளக்கு, அதில் எண்ணெய் ஊற்றி இல்லை நெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றி வைத்து விடுங்க. அதுக்கப்புறம் சிவபெருமானுக்கு நாளை தினம் காலையிலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திருவாதிரை களியை நெய்வேத்தியமாக படைக்க வேண்டும். நெய்வேத்தியமாக படைக்கக்கூடிய அந்த களி தான் வந்து நாளை நாள் ஹைலைட்டான விஷயம். அதனால் திருவாதிரை களியை நெய்வேத்தியமாக காலையிலே வந்து படைத்திடுங்க. இப்போ நான் இந்த பெண்களுக்கு சொல்லக்கூடிய இந்த பூஜைகளை எல்லாமே காலை ஆறு மணிக்கு முன்பாக உங்கள் வீட்டில் முடித்து விடணும். ஸோ அந்த மாதிரி பார்த்துக்குங்க. நாளை காலை இந்த மாதிரி ஆறு மணிக்கு முன்பாக படைச்சதுக்கு பின்னாடி காலை ஆறு மணியிலிருந்து ஏழு இருபதுக்குள் முடிந்தவர்கள் உங்கள் பூஜரையில் கிழக்கு பார்த்தவாறு அமர்ந்து கொள்ளுங்க. கிழக்கு பார்த்தவாறு அமர்ந்து கொண்டு உங்களுடைய கணவருடைய கையால் தாலி சரடை மாற்றிக்கொள்ளுங்க. கணவர் வந்து வேற ஏதாவது வேலையாக இருந்தால் நீங்களே தாலி சரடை மாற்றிக்கொள்ளுங்க. முடியாதவர்கள் வீட்டில் கணவர் இல்லை எனக்கூடிய பட்சத்தில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களுடைய உதவியோடு தாலி சரடை காலையில் மாற்றிக்கொள்ளுங்க. காலை ஆறு மணிலேருந்து ஏழு இருபது மணிக்குள் சரடு மாற்ற முடியாதவங்க, அந்த நேரத்தில் வேலை இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க, அதுக்கப்புறம் ஒன்பதே காலிலேருந்து பத்தே கால் கூட நல்ல நேரம் தான். அந்த நேரத்தில் கூட தாலி சரடை மாற்றிக்கொள்ளலாம். ஸோ நாளை நாள் நீங்கள் திருவாதிரை களி படித்து நீங்கள் சிவபெருமான வழிபாடு செய்கிறது ரொம்ப முக்கியமோ, அதே போல் தாலி சரடை மாற்றுவது நாளை நாள் ரொம்பவே விசேஷமான ஒன்று. அதை சுமங்கலி பெண்கள் செய்யும்போது சுமங்கலி பாக்கியம் அதிகமாக கூடும். ஸோ நாளை நாள் காலை நேர வழிபாட்டை இந்த மாதிரி முடித்துவிட்டு சுமங்கலி பெண்களுடைய விரதம் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடுங்க. தாலி சரடு மாட்டினதுக்கு பின்னாடி கூடுமான வர சுமங்கலி பெண்கள் நாளை நாள் வெறும் தண்ணீர் மட்டும் குடித்து விட்டு வேறு எதுவும் சாப்பிடாம விரதம் இருக்கிறது உத்தமம். முடியாதவங்க மட்டும் அவங்கவுங்க உடல்நிலைக்கேற்ப பால் பழம் சாப்பிட்டு விரதம் வந்து இருக்கலாம். விரதம் இருந்து மாலை சிவபெருமானுக்கு உங்களால் முடிந்த இனிப்பு பலகாரங்கள், சர்க்கரை பொங்கல், அதிரசம், வடை, பாயாசம் என என்ன செய்ய முடியுமோ அதை செய்து இலை போட்டு நெய்வேத்தியமாக வைத்து சிவபெருமானையும் உடன் அம்பாளையும் வழிபாடு செய்து விடுங்க. கணவருடைய ஆசீர்வாதம் அதுக்கப்புறம் பெற்று மாலை ஆறு மணிக்கு மேல் உங்களுடைய விரதத்தை முடித்து கொள்ளுங்க.
இவ்வளவுதாங்க. இவ்வாறாக நாளைய நாள் விரதம் இருப்பதன் மூலம் என்ன பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய கணவருடைய ஆரோக்கியம் நன்றாக இருக்கும், ஆயுள் நன்றாக இருக்கும், குடும்பத்தில் செல்வ செழிப்பு அதிகரிக்கும், வீட்டில் லட்சுமி கடாட்சம் நிலைத்திருக்கும், பெண்களுக்கு சுமங்கலி வரம் அதிகமாக கிடைக்கும். இவ்வாறாக குடும்பத்தின் சகல நன்மைகளுக்காகவும் நாளை தினம் ஆருத்ர விரதம் கடைபிடிக்கப்படுகிறது. அனைவரும் சிவபெருமானுடைய ஆசீர்வாதம் கிடைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இந்த ஒரு பரிகாரம் உங்களால் செய்ய முடியும்னா நாளை நாள் செய்துங்க. ஸோ இதை நீங்கள் செய்கிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் செய்யணும், அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் அவங்களோட சக்திக்கேற்ப நாளை நாள் விரதம் இருக்க முடியும்னா இந்த விரதம் இருந்து அவங்களும் சிவபெருமானுடைய அருளை பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே நம்ம சேனலில் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.